ஹாய்ங்க, இன்றைக்கி நல்லா மழை காலத்துக்கு தொண்டை கரகரப்பாக இருக்குது இல்லையா? சளி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா தொண்டை சளி, நெஞ்சு சளி இதெல்லாம் வந்து சரியாகும். அதுக்காக நாம் இப்போ ஒரு ரசம் வைக்க போகிறோம். அந்த ரசத்துக்கு தேவையான தலைகள் நம்ம என்னன்னு பார்த்துக்கலாம். இந்த தலை வந்து முடக்கத்தான் வந்து இது முடக்கத்தான் தலை பாருங்கள். இப்போ நம்ம எந்த அளவுக்கு ரசத்துக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கணும். இது வந்து முடக்கத்தான் தலை. இந்த முடக்கத்தான் தலையில் நம்ம ரசம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம் அப்படின்னா இந்த அளவுக்கு முடக்கத்தான் தலை எடுத்துக்கலாம் ரசத்துக்கு. இது வந்து அஸ்வகந்தான்னு சொல்லுவாங்க. தலை பேர் அஸ்வகந்தா. இது அஸ்வகந்தா தலை. அமக்கலான் தலைன்னு சொல்லுவாங்க, அமக்கலாங்கிழங்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த இது. இதில் வந்து ஒரு பீஸ் மட்டும் நம்ம ரசத்துக்கு எடுத்துக்கலாம். இது வந்து மொசு மொசுக்கைன்னு சொல்லுவாங்க. இது வந்து தும்புல் சளிக்கு வந்து ரொம்ப நல்லது. தும்புல் வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா இது கூட இன்னும் கொஞ்சம் ஏதோ ஒரு மருந்து கலந்து ஒரு துணியில் இதை இந்த தலையெல்லாம் போட்டு கசக்கி அந்த துணியை சுட்டு மூக்கில் உறிஞ்சோம் அப்படின்னா அந்த சளி தும்மலெல்லாம் நல்லாயிரும். அதுக்காக இது வந்து பண்ணுவாங்க. இது வந்து மொசு மொசுக்கை தலை. இது ரெண்டு எடுத்துக்கலாம் ரசத்துக்கு. இது வந்து கருநொச்சி பாருங்கள், கருநொச்சி. இது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு வந்து இது ரொம்ப நல்லது. பாருங்கள், தலை பாருங்கள், பூவும் வந்து அப்படியே கத்திரிப்பூ கலரில் பூ இருக்கும். இது வந்து கருநொச்சி. இந்த கருநொச்சியில் இதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம் ஒரு பீஸு. இது வந்து தூதுவளம் தலை, தூதுவளைன்னு சொல்லுவாங்கள்ல பாருங்கள், இதுதான் தூதுவளம். பூ இருக்குது பாருங்கள், பூவு காயோடு இருக்கும் பாருங்கள், இதான் காயோடு இருக்குது பாருங்கள். இதை அப்படியே நம்ம போட்டு இதான் காயோடு இருக்குது. இந்த தலையை நல்லா அலசிட்டு இப்படியே போட்டு இப்போ நான் எடுத்துருக்கிற ரசத்துக்கு தேவையான புளி வந்து நல்லா ஒரு இவ்வளோ பெரிய புளி நான் கரைச்சிருக்கேன். புளி கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் இவ்வளோ தலை சேர்த்துக்கிறேன். இவ்வளோ தலையும் இதில் வந்து நொச்சி, மொசு மொசுக்கை, அஸ்வகந்தா தலை, முடக்கத்தான் தலை இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கிறோம். அப்புறம் நம்ம கடையில் கேட்டோம் அப்படின்னா அவங்களே தருவாங்க. சுண்டுக்கார செலவுன்னு சொல்லி நம்ம கடையில் கேட்டோம் ரசத்துக்கு அப்படின்னா அவங்க தருவாங்க. அதில் வந்து இதெல்லாம் இந்த கலப்படமெல்லாம் அதில் இருக்கும். இதில் பாருங்கள், கொத்தமல்லி இருக்குது, கருஞ்சீரகம் இருக்குது, வலம்புரிக்காய் இருக்குது, இடம்புரிக்காய் இருக்குது. இது வந்து கடல் நுரைன்னு சொல்லுவாங்க, அது இருக்குது. ஜீரகம், பெருஞ்சீரகம் நாம் இப்போ எடுத்துக்கிட்டோம். இது பெருஞ்சீரகம். மிளகு கொஞ்சம் நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம். வரமிளகா எடுத்துருக்கோம். அப்புறம் இந்த ரசத்துக்கு பாருங்கள், இது ஒன்று தருவாங்க. அரைச்சி இந்த தலையெல்லாம் சேர்த்து, இந்த தலை பேர் என்னன்னு தெரியல, தெரிஞ்ச நீங்கள் கூட கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தலை தெரியல. இது ரசத்துக்கு இந்த தலை இதெல்லாம் நம்ம சேர்த்து வச்சு அரைச்சி நம்ம வைக்க போகிறோம். கூடவே இஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கலாம். ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். பூண்டு இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நான் புளிக்கரைசல் இவ்வளோ கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு 2 தக்காளி இந்த மாதிரி கரைச்சி நான் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட இன்னும் கொள்ளு சேர்க்கணும். கொள்ளு பாருங்கள், இந்த அளவுக்கு கொள்ளு இருந்தால் போதும். கொள்ளு நம்ம இவ்வளோ எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரசம் ஜாஸ்தியாக வைக்கிறதுனால கொள்ளு இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். அந்த விதையெல்லாம் பொறுக்கிருங்க. கருப்பு கருப்பாக ஒரு விதை இருக்கும், நரத்த விதைன்னு சொல்லுவாங்க. அந்த விதையெல்லாம் எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நம்ம கொள்ளு சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அந்த இஞ்சி பூண்டு ஜீரக மிளகு மட்டும் நம்ம தனியாக தட்டிக்கலாம். மற்ற பொருளெல்லாம் நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த ரெண்டையும் ஜீர மிளகு எப்படி நம்ம ரசத்துக்கு தட்டுவோம் அந்த மாதிரி நம்ம தட்டிக்கலாம். கூடவே கொத்தமல்லி தழை எடுத்துக்கலாம். இதை எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். கடாய் வச்சாச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தலையெல்லாம் அரைச்சி வச்சது சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பச்சையாக இருக்கும். ஏன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி மழை காலத்தில் நம்ம உடம்புக்கு வந்து சளி பிடிக்காது, தொண்டை கட்டுறது இந்த மாதிரிலாம் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தாட்டி செஞ்சீங்கன்னா சளி பிடிச்சது அப்படின்னாவே நீங்கள் இந்த மாதிரி தான் செய்வீங்க. உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் சேர்த்துக்கோங்க. நாம் இப்போ புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது ரசம் மாதிரியே இல்லை, இது ஒரு குழம்பு மாதிரி இருக்குது. இது ஒரு மருந்து குழம்புன்னே சொல்லலாம். உடம்புக்கு அந்த அளவுக்கு ஹெல்த்தியானது. நல்லா சோறு சூடாக வச்சு நல்லா சுட சாதத்துக்கு நல்லா சோறு முழுகிற அளவுக்கு ரசம் ஊற்றி நல்லா பிசைஞ்சி அப்படியே அள்ளி சாப்பிட்டு குடிச்சிங்க அப்படின்னா அப்படியே சளியெல்லாம் சூப்பராக நல்லாயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொதி வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ரசம் மள மளன்னு கொதிச்சு எப்படி வருது பாருங்கள், மலண்டு வருது பாருங்கள். இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகட்டும். சூப்பராக இந்த மழை காலத்துக்கு சளிக்கு செம சூப்பரான ஒரு ரசம் ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.